வணக்கம். இது Thadam Newsஇன் மதிய நேர செய்திகள். செய்தியாசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் ஞானதீபம் கிரிசாந்த். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மாணவர்களுக்கு புத்தகம் வாங்க முடியாத நிலை, விடுக்கப்படும் எச்சரிக்கை. பொதுமக்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிவிப்பு. அதிகரிக்கும் வாழ்க்கை செலவு, அரசு எடுத்த நடவடிக்கை என்ன? நாமல் கேள்வி. முதலீட்டு ஊக்குவிப்பு முன்னாள் அமைச்சருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல். பாகிஸ்தானில் இன்று அதிகாலை நில அதிர்வு, குலுங்கிய கட்டடங்கள், வீதியில் மக்கள்.
இனி தொடர்பான விரிவான செய்திகள்.
உலகின் வேறு எந்த நாட்டிலும் இல்லாத அளவுக்கு இலங்கையில் புத்தகங்களுக்கு வட்வரி அறவிடப்படுகிறது என குற்றச்சாட்டுக்கள் எழுந்துள்ளது. இலங்கையில் 75 ஆண்டுகளாக நடைமுறையில் இல்லாத வட்வரி ஜனவரி 2024 முதல் விதிக்கப்பட்டதால் புத்தக விற்பனை அழிவடைந்து வருகிறது. இது தொடருமாக இருந்தால் ஒரு பிள்ளைக்கு புத்தகம் கூட வாங்க முடியாது என தேசிய புத்தக வர்த்தகர்கள் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. பெறுமதி சேர் வரி மற்றும் தேசத்தை கட்டியெழுப்பும் வரி விதிக்கப்பட்டதால் அச்சிடப்பட்ட புத்தகத்தின் விலை 20% அதிகரித்துள்ளதாக தேசிய புத்தக வர்த்தகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. தேசிய புத்தக வர்த்தகர்கள் சங்கத்தின் வருடாந்திர ஆண்டு விழாவில் பங்கேற்று உரையாற்றும் போதே இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். ஒரு புத்தகத்தின் விலை 20%, அதாவது 1/5 அதிகரித்துள்ளது. இது குறித்து அதிகாரிகள் குழம்பியுள்ளனர். முன்பு எழுதுபொருள் உட்பட அனைத்திற்கும் வட்வரி விகிதம் 15% இருந்தது. ஆனால் அச்சிடப்பட்ட புத்தகங்களுக்கு வட்வரி இல்லை. அதற்குத்தான் நேரடியாக 0 தொடக்கம் 18% அறவிடப்படுகிறது. எழுது பொருட்களுக்கு 3 ஆக மட்டுமே இருந்தது. அவர்கள் இந்த இரண்டு விடயங்களால் குழம்பி போயுள்ளனர். சுமார் ஒரு மாதத்திற்கு முன்பு ஜனாதிபதி செயலகத்திலிருந்து எங்களுக்கு ஒரு கடிதம் வந்தது. அதில் அவர்கள் வட்வரி தொடர்பாக சில விடயங்களை ஆராய்ந்து வருவதாகவும் பின்னர் ஒரு பதிலை வழங்குவதாகவும் தெரிவித்தனர். மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள வானிலை அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
அதிகரிக்கும் வாழ்க்கை செலவு தொடர்பாக என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச ஆளுந்தரப்பை நோக்கி கேள்வி எழுப்பியுள்ளார். இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். வெளிநாட்டிலிருந்து அரிசி கொண்டு வரும்போது கொமிஷன் அடிப்பதாக குற்றம் சுமத்தியிருந்தீர்கள். ஆனால் தற்போது விவசாயிகளுக்கு வழங்கப்படும் உரமானது தரமானதாக இல்லை. இதற்கு தீர்வு வழங்க எவரும் இல்லை. இன்னொரு புறம் வெளிநாட்டிலிருந்து அரிசியையும் உப்பையும் இறக்குமதி செய்வது தொடர்பில் அரசாங்கம் உரையாடிக் கொண்டிருக்கிறது. கடந்த காலத்தை பற்றி பேசிக் கொண்டிருந்தால் விவசாயிகளுக்கு நியாயம் கிடைக்காது. வரியை அதிகரித்து வருமானத்தை ஈட்டுவதால் எந்த பயனுமில்லை. கடன்களை செலுத்துவதற்கான திட்டங்கள் இருக்க வேண்டும். இப்படியே போனால் வாழ்க்கை செலவு அதிகரிக்கும். அது குறித்து என்ன நடவடிக்கை எடுத்துள்ளீர்கள் என கேள்வி எழுப்பியுள்ளார். முதலீட்டு ஊக்குவிப்பு முன்னாள் அமைச்சர் லக்ஷ்மண் ஜாப்பே அபயவர்த்தனவுக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அரசாங்கத்திற்கு 1.7 மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான இழப்பை ஏற்படுத்தியதாக தெரிவித்து முதலீட்டு ஊக்குவிப்பு முன்னாள் அமைச்சர் லக்ஷ்மண் ஜாப்பே அபயவர்த்தனவுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. அத்துடன் அவரோடு இணைத்து முதலீட்டு சபையின் முன்னாள் பணிப்பாளர் நாயகம் ஜெயந்த எதிரிசிங்கவுக்கும் எதிராகவும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. பாகிஸ்தானில் இன்று அதிகாலை 3:54 மணியளவில் நில அதிர்வு ஏற்பட்டுள்ளது. இந்த நில அதிர்வு மெக்னியூட்டிக் அளவுகோலின் 5.2 பதிவானதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த அனர்த்தத்தினால் கட்டடங்கள் குலுங்கியதாகவும் உயிரிழப்புகள் சேதங்கள் குறித்த விவரங்கள் வெளியாகவில்லை எனவும் வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.